ஒரு மாட்டுக்கோ ஒரு கோழிக்கோ ஒரு ஆட்டுக்கோ ஒருவேளை உணவு கொடுத்து பாருங்க, அடுத்த முறை உங்களை பார்க்கும்போது ஓடி வருவாங்க.
ஹைட்டு இது போதாதா, அட ஏண்டா அழுத்துக்கிறா?
இவெல்லாம் எப்படி இவ்வளவு நேரம் வளர்ந்தான்? நான்சென்ஸ்.
வாவ், அட பாவி. ஆமா, நீ என்ன பிறந்து வளர்ந்தியா வளர்ந்தே பிறந்தியாடா?
Parece que hoy me gustas un poco más. Okay. Hola, ¿cómo tal?
என்னடா அங்கேயே நின்னுட்ட?
டேய் தம்பி, உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும், வா.
தனியா தானே பேசணும். அந்த பாரு அங்க யாருமே இல்ல, போய் பேசிட்டு வா.
You gotta admit, I mean, this was good.
வாயில ஆசிடு ஊத்த ஔவையார் பாட்டு பாட வேண்டிய வயசுல ஆளான தாமரை கேக்குதா?
ஏய், யாரா நீ?
ஏய், நான் யாரா இருந்தா உனக்கு நாடி. இன்னொரு முறை டிக்டாக்ல வீடியோ போட்டேன்னு நினைச்சுக்க, உன் வாயில வெடி குண்டு போட்டுருவேன்.
இந்த வண்டி ஓட்டினாலும் வண்டி கூட அப்படி பேசிக்கிட்டே போவேன், யார்கிட்டவே பேச மாட்டேன், என் வண்டி கூட பேசுவேன். தகப்பல சீக்கிரம் போடி செல்லம், சீக்கிரம்.
டேய் பைத்தியக்காரா, நான் என்ன உன் லவ்வரா இல்ல உன் பொண்டாட்டியாடா? ரோட்டை பார்த்து ஓட்டுறா பரதேசி நாயா.
என்னை மறுத்தது மறுத்ததாகவே இருக்கட்டும், உன்னை நான் என் மனசுல இருந்து அழிச்சிட்டேன்.
நல்லா யோசனை பண்ணிதான் பேசுறீங்களா?
நான் யோசிக்காம பேச மாட்டேன்.
Very interesting, but I don't care.
அவ என்ன கலட்டி விட்டது கூட பரவாயில்ல மாப்பிள்ள, பக்கத்துல அவன் மூஞ்சிய பாத்தியா? திருவிழாவுல டெல்லி அப்பல விக்கிற மாதிரி இருக்கான். அவனு போய்
சூப்பரா பண்றீங்க sir, ultimate sir.
Thank you sir, thank you so much sir.
கூச்சமே இல்ல.
என்ன
சரியா வளர்க்கல, என்ன சரியா வளர்க்கல.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
முத்தம் ஒண்ணு நான் கேக்கும் ரத்தத்தில சூட.
உட்கார வச்சு பச்சை மிளகாய் கிள்ளி தலையில தேய் தேய்ன்னு தேய்ச்சி விட்டுருவேன்டா.
ஐயோ பாவம், எரியுங்க.
எரியட்டுமே. இந்த நாய் நாட்டுல இருந்தா என்ன, எரிஞ்சா என்ன?
புரிஞ்சுதா ராசா, புரிஞ்சுதா ராசா, மொக்க கத்திலா.
வெட்டாது தெரிஞ்சுக்கோ ராசா, தெரிஞ்சுக்கோ ராசா, உனக்கு எவ்வளவு கொடுத்தாலும்
வந்துகிட்டே இருக்கும்.
ராரா சரசுக்கு ராரா.
என்னப்பா தேடுற?
இங்க ஒரு பெரிய கட்டை இருந்துச்சு, நடு வகுட்டுல அடிச்சா ஓபன் ஆயிடும்.
அதுக்கு
வானத்துல பறக்குது கழுகு, கருப்பா இருக்க பசங்க தான் அழகு.
உடனேயோட ஒரு தட்டு தட்டி பொச்ச மூடி ஸ்கூலுக்கு போடா.
பார்த்தா அவ கேரளத்து வள்ளிதான்.
எங்க போற?
முதுகு மட்டும் தான் தெரியுது.
அதுக்காக ஸ்கிரீனுக்கு பின்பக்கம் போய் பார்க்க போறியா?
ஆமா.
அல்ப அங்கிட்டு போய் பார்த்தாலும் இம்புட்டு தான் தெரியும்.
அப்ப நான் இங்கிட்டு இருந்தே பாத்துக்கிறேன்.
அந்த வேலைக்காரி மேல கோவம்.
தம்பி மெதுவாப்பா, காதெல்லாம் கொய்யினுதுல.
செய்யற வேலை பிடிக்கலன்னா வேற வேலை தேடலாம். ஆனா ஆனா எனக்கு வேலை செய்ய பிடிக்கல.
பெத்ததுக்கு உங்க அப்பா ஒரு 4 பச்சை கிளி பத்தினா வச்சுக்கோயேன், கிளி ஜூஸ் பார்த்தா பொழைச்சிருப்பான். என்ன அவமானமா? அது உன் பரம்பரை சொத்துடி.
நல்லா இருந்தான், ரீல்ஸ் பார்த்து பார்த்து இப்படி ஆயிட்டான். இன்னும் எத்தனை பேர் இப்படி ஆக போறாங்களோ.
மச்சான் அந்த ரீல்ஸ் பாரு. ஐயோ, ஹலோ ஆம்புலன்ஸ்.
எப்ப செத்ததுக்கு அப்புறமா?
இந்த லங்கெல்லாம் பார்த்து தானே மாமனை லவ் பண்ணீங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, உங்க புல்லட்டை பார்த்து லவ் பண்ண.
அப்படியா?
யாரு இவரு? விஜய். ஏய், விஜயோட சொந்தக்கார பையன் இருப்பான், அவன் பேர் என்னடா?
விக்ராந்தினே.
அவரை மாதிரி கூட இல்லையாடா இவரு.
ஒரு ட்ரெயினை ஒத்த கையில நிறுத்தி காட்டுவேன், ஒரு ட்ரெயினை ஒத்த கையில நிறுத்தி காட்டுவேன்.
கேக்குற நீ ஏன் அப்படி வாழ்ற? இந்த உலகத்துல எதுக்காக நீ வாழ்ற?
இதை விட ரொம்ப பக்கம் சலூன் கடை தான். முதல்ல இந்த குருவிக்கு ஒரு அமேசான் காட்டை போய் முதல்ல வெட்டுறாடே, போடாடே.
புழிஞ்சு புட்டியே உள்ளார ஓடி வந்து உறைஞ்சு புட்டியே கண்ணால.
தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா, கண் திறந்து பாரம்மா, ஒரு துணையாரம்மா.
உங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனை இருக்கா? கவலையே வேண்டாங்க, உங்களுக்கு சொட்ட உள்ள போகுது.
ஹலோ.
ஃப்ளைட்டுக்கு டைம் ஆச்சு.
ஓ, அப்ப நான் போட்டுங்களா?
போறியா? நெத்தியில புட்டு வச்சுடுவா. ஆனா போயிடுறேன் போயிடுறேன் போடா போ.
காத்தடிச்சா தாங்காதடி.
என்னது தலைமுடி எங்க வெட்டின?
இது பெஸ்ட் ஆஃப் அமெரிக்கா.
என்னது பஸ் ஸ்டாண்ட் அமெரிக்காவா?
இல்ல, நானே வெட்டிக்கிட்டேன்.
திரும்ப என்னடா அது சடனாய் மாதிரி?
இது நீ மாடல்.
நீ மாடல் இல்ல, நாய் மாடல்.
நடுவினிலோ திருவினில் மித வெயிலினில் இந்த வெளிச்சத்தில் மழை வரும் என உன்னை தரும் என.
டேய், அந்த கூந்தல குடுறா. பாத்தியா இந்த அழகான கூந்தல்? கூந்தலோ கூந்தல் கூந்தல்.
அப்புறம் இன்னொன்னுங்க, கண்ணு முன்னாடி புறா கட்டின குட்டி கூடு, அதுல ரெண்டு முட்டைங்க தவறி விழுது. கை நீட்டிருப்பேன், பிடிச்சிருக்கலாம். வேடிக்கை பார்த்துட்டே நின்றுட்டேங்க.
என்ன ரொம்ப வருத்தமா இருக்கோ, கவலையா இருக்கோ? எந்த கவலையும் படாத. ரெண்டே ரெண்டு அரளி கூட தான் தின்னுட்டு படுத்துட்டேன்னா எல்லாம் கிளியர் ஆயிரும். தூக்கி போட்டு அடுத்த வேலை மைத்த பாப்பியா?
ஒரு சிறு வலி இருந்ததுவே இதயத்திலே.
யோ, நான் அசிங்கமா திட்டிட்டு இருக்கிறேன், ஏதோ அவார்டு வாங்கின மாதிரி சிரிச்சிட்டு இருக்கிறேன்.
கொஞ்சம் நிமிருங்க. முடியல டாக்டர்.
கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்க.
முடியல டாக்டர்.
கொஞ்சம் கொஞ்சம் சார், சார் கொஞ்சம் கையெடுங்க சார். ஒரு பெரிய மனுஷன் சொல்லிட்டு இருக்காரு, அதை கேட்க மாட்டேன் நீ.
உங்க வாழ்க்கை எப்படி போயிட்டு இருக்கு?
No comment. Simply வேர்.
ஏதோ பிறந்துட்டு மேல வாழ்ந்துகிட்டு இருக்கேன்.
நீங்க இன்னும் இங்கதான் இருக்கீங்களா? முடிஞ்சிருச்சு, வீட்டுக்கு போங்க. போங்க போங்க போங்க.